அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுத்தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு 21 வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் பாருங்கள், எண்ணி துணிக கருமம், இதில் கருமம் என்பதன் பொருள். எண்ணி துணிக கருமம், இதில் கருமம் என்பதன் பொருள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ செயல். இரண்டாவது வினா, சைவ சமய குரவர்களின் எண்ணிக்கை. சைவ சமய குரவர்களின் எண்ணிக்கை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 4. மூன்றாவது வினா, பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல். பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாஞ்சாலி சபதம். நாலாவது வினா, அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர். அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தச்சநல்லூர். ஐந்தாவது வினா, குறுந்தொகையின் அடிவரையறை. குறுந்தொகையின் அடிவரையறை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 4 முதல் 8. ஆறாவது வினா, காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர். காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அண்ணாமலையார். ஏழாவது வினா, குறவஞ்சி என்பது. குறவஞ்சி என்பது என்ன இலக்கியம்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சிற்றிலக்கியம். குறவஞ்சி என்பது சிற்றிலக்கியம். எட்டாவது வினா, தமிழ் விடு தூது நூலின் பாட்டுடை தலைவன். தமிழ் விடு தூது நூலின் பாட்டுடை தலைவன். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மதுரை சொக்கநாதர். ஒன்பதாவது வினா, கம்பராமாயணத்தில் 1000 அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் யார்? கம்பராமாயணத்தில் 1000 அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குகன். பத்தாவது வினா, ஊழையும் உட்பக்கம் காண்பவர் யார்? ஊழையும் உட்பக்கம் காண்பவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி விடாமுயற்சி உடையோர். 11வது வினா, ஒரு தூதுவனின் குணங்களாக திருவள்ளுவர் எவற்றை கூறுகிறார்? ஒரு தூதுவனின் குணங்களாக திருவள்ளுவர் எவற்றை கூறுகிறார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தூய்மை, துணைமை, துணிவு. 12வது வினா, வேளாண் வேதம் என போற்றப்படும் நீதி நூல் எது? வேளாண் வேதம் என போற்றப்படும் நீதி நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நாலடியார். 13வது வினா, பாசிலை என்பதை பிரித்தெழுதுக. பாசிலை என்பதை பிரித்தெழுதுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பசுமை கூட்டல் இலை. 14வது வினா, எதிர்ச்சொல் தருக. இழந்தான். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பெற்றான். 15வது வினா, திராவிட வேதம் எனப்படும் நூல். திராவிட வேதம் எனப்படும் நூல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நாலாயிர திவ்ய பிரபந்தம் அல்லது திருவாய்மொழி. 16வது வினா, கவிதை கோமகன் என்று போற்றப்படுபவர் யார்? கவிதை கோமகன் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கல்லை ஆதுரை. 17வது வினா, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இங்கே, இந்தியா, இலை, இவ்வூர். 18வது வினா, வை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். வை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கூர்மை. 19வது வினா, அஞ்சாமை அல்லாமல் துணை வேண்டாமை எஞ்சாமை, இதில் சீர் இயைபினை கண்டறிக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அஞ்சாமை எஞ்சாமை. 20வது வினா, தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தாய் உணவு உண்டாள். 21வது வினா, அன்னி பெயர்ச்சொல்லின் வகை அறிக.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கிளை பெயர். 22வது வினா, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. கணவனை இழந்தோருக்கு காட்டுவது இல். இதற்கான வினா பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி யாருக்கு ஆறுதல் கூற இயலாது. 23வது வினா, பின் வருவனவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் எது? பின் வருவனவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சத்தியவேத கீர்த்தனை. 24வது வினா, இன்னரும் பொழில் என்பதை பிரித்து எழுதுக. இன்னரும் பொழில் என்பதை பிரித்து எழுதுக. இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் சி இனிமை கூட்டல் அருமை கூட்டல் பொழில். 25வது வினா, செந்தமிழ் தேசிகர் என்று அழைக்கப்பட்டவர். செந்தமிழ் தேசிகர் என்று அழைக்கப்பட்டவர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வீரமாமுனிவர். செந்தமிழ் தேசிகர் வீரமாமுனிவர். கடைசி வினா, சோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். சோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மதில். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பொதுத்தமிழ்லேருந்து முக்கியமாக 26 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.